அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி மே 29. மெதுவாக நம்ம அக்னி நட்சத்திரத்தை தாண்டி வந்துட்டோங்க. நேற்றோட அக்னி நட்சத்திரம் முடிவடைஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிலுடைய தாக்கம் குறைஞ்சிருங்க. இன்றைக்கும் நம்ம தோட்டத்தில் அழகழகான நிறைய நான் ரசின ஒவ்வொரு வாட்டி வந்தாலும் கீழே போகவே மனசு வராத அளவுக்கு அந்த அளவுக்கு அழகழகான விஷயங்கள் ரசிக்கும்படியாக இருக்கும். இன்றைக்கும் அதே போல் நிறையா இருக்குது, பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டில் நிறைய மல்லிகைப்பூ ரகம் இருந்தாலும் இந்த இருவாச்சி தாங்க நிறையா பூக்கும். எப்போவுமே நல்லா கட்டி தலையில் வைக்கிற அளவுக்கு நிறைய பூக்கள் இருக்கும் இருவாச்சி மல்லிகைப்பூ. ஆனால் வந்து இப்பயும் பாருங்களேன் நிறைய மொட்டுகள் இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்கங்க, கொத்து கொத்தாக. ஆனால் இப்போ இன்னும் வேறு ரகங்களும் கொத்து கொத்தாக இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்களாங்க, இந்த குண்டு மல்லிங்க. இது ஒவ்வொரு கொத்துலேயும் எப்படி 5 6ன்னு இருக்குது பாருங்க. ஃபுல்லாங்க செடி ஃபுல்லாக மொட்டுகள்ங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம்ல இருக்குது. இதெல்லாம் பூக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு அப்படியே கற்பனை பண்ணி பார்த்துட்ருக்கேன். அவ்வளோ மொட்டுகள்ங்க கிளைக்கு கிளை. இந்த வருஷம்தாங்க இப்படி இது மொட்டுகள் வச்சுருக்கு. அதே போல் இங்கே உள்ள ஒரு மல்லிகைப்பூ கிளையும் பாருங்களேன், இதுலேயும் அவ்வளோ மொட்டுகள்ங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றுலேயும் எத்தனை மொட்டு கட்டியிருக்கு பாருங்களேன். அதே போல் இந்த செடியிலையும் ஒத்தை மல்லின்னு சொல்லுவாங்கள்ல, அதுலேயும் பாருங்கள் எவ்வளோ மொட்டுகள். அதுக்கப்புறம் ஒரு தொட்டியில் 50 பிஞ்சுகள் நான் ஏற்கனவே காமிச்சேன் பார்த்தீங்களா. இப்போ செகண்ட் ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லைங்க. இப்போ வந்துட்டு 20 பிஞ்சுகள் இருக்குதுங்க. நான் எண்ணி பார்த்துட்டேன் பாருங்கள். ஒவ்வொரு கிளையிலையும் நான் காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். 20 பிஞ்சுகள் இருக்கிறத பாருங்கள். இதெல்லாம் பூலாம் அப்படியே பிஞ்சாயிடுங்க. செகண்ட் ரவுண்டு ஸ்டார்ட் ஆகிட்டாங்கங்க. இங்கே பாருங்கள், சின்ன ஒரு பெயிண்ட் பக்கெட்டுங்க, போன ஆடி பட்டத்தில் போட்டது. எப்படி காய்க்குது பாருங்கள். இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, நம்ம எடுத்துடலான்னு நினச்ச இந்த கத்திரி செடிகள்ங்க மறுபடியும் பிஞ்சுகள் வச்சிட்ருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் போன ஆடி பட்டத்தில் போட்ட இந்த செடியை வரீங்க, இப்பையும் பூக்கள் வச்சு பிஞ்சுகள்லாம் இறங்கிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு காய் கூட வந்திருக்கு பாருங்கள். அதுபோல் இந்த கொடி ரோஸ் பாருங்கள், நிறைய தளிர் எடுத்து நிறையா மொட்டுகள் வைக்கிது. இந்த சாண்டல் ரோஸும் அப்படி தாங்க, நல்லா தளிர் எடுத்து மொட்டுகள் வச்சிட்ருக்கு. ரெட் ரோஸ் பாருங்கள், இல்லை வெல்வெட்டு மாதிரி இருக்குங்க இந்த தொட்டு பார்த்தோம்னா. பாருங்கள் இந்த ஃபேண்டா ரோஸ்லாம். அதுக்கப்புறம் இந்த கலர்ஃபுல்லான செம்பருத்தி இன்னும் கொஞ்ச நேரம் வெயிலில் அப்படியே வாடிடுங்க. உடனே இப்போ பறிச்சிடணுங்க. எப்போவுமே வாடாத கல் ரோஜா, காகிதப்பூ. இங்கே பாருங்கள், டேபிள் ரோஸ் அப்படியே கொட்டி பூத்துருக்குதுங்க. ஒரு இந்த ரோஸுடைய சைஸ்லாம் பாருங்களேன், அப்படியே ஒரு மினி ரோஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். சங்குப்பூக்கள், கருவேப்பிலையெல்லாம் பாருங்களேன், இவ்வளோ அழகாக அது காயோடு இருக்கிறது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்லங்க. அதுக்கப்புறம் எப்போதும் மாதிரி ஹேங்கிங் பார்ட்ஸில் இருக்கிற இந்த டேபிள் ரோசஸ்லாம் பாருங்கள். ஐயோ, இப்போ ரோஸ் எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்களேன், கலர்ஃபுல்லாக எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் இந்த கோழி கொண்டை இப்போ தாங்க நான் நட்டேன் கொஞ்ச நாள் முன்னாடி, என் ஹைட்டுக்கு வந்துருச்சுங்க. எவ்வளோ பெரிய செடி ஆகிட்டு பாருங்கள், சீக்கிரமே பூக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், செம்பருத்திக்கு எல்லாமே இன்றைக்கும் நிறையா பூக்கள் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த 15 ரூபாய்க்கு வாங்கினேன் இந்த இன்சுலின் பிளான்ட்டு, இதுவும் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு அழகாக சூப்பராக வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் பெரிய இலைகளுடைய இந்த வாழைக்கன்றுகள்.
இது போல் எப்போவுமே அழகாகவே காட்சி அளிக்குங்க என்னுடைய மாடித்தோட்டம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்களும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கங்க. நன்றி, வணக்கம்.